வாழ்க்கை பசுமையாகட்டும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும் பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை இன்றைய திதி பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்று வரை துவிதியை பின்பு திருதியை நட்சத்திரம் மாலை ஐந்து இருபத்தி மூன்று வரை மூலம் பின்பு பூராடம் சந்திராஷ்டிரமம் மாலை ஐந்து இருபத்தி மூன்று வரை கிருத்திகை பின்பு ரோஹிணி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் மேஷ ராசி அன்பர்களே இன்று தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி லாபம் அடைவீர்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மனதளவில் தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் உண்டாகும் எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும் பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும் வெற்றி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம் நட்சத்திர வாரியாக அஸ்வினி லாபகரமான நாள் பரணி நெரு அதிகரிக்கும் கிருத்திகை இழுபறியான நாள் ரிஷபராசி அன்பர்களே இன்று மற்றவர்களுடன் பேசும் பொழுது கவனம் வேண்டும் உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும் துணைவரின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள் உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும் அரசு காரியங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழல் மறையும் திடீர் பயணங்கள் ஏற்படும் சக வியாபாரிகளால் சில மாற்றமான சூழல் உண்டாகும் எதிர்ப்பு விலகும் நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம் நட்சத்திர வாரியாக Okay yeah. கிருத்திகை ஒத்துழைப்புகள் கிடைக்கும் ரோகிணி பொறுப்புகள் குறையும் மிருக மிருகசீரிஷம் மாற்றமான நாள் மிதுன ராசி அன்பர்களே இன்று எதிலும் விவேகத்துடன் செயல்படவும் பணி சார்ந்த முயற்சிகளில் ஆதாயம் ஏற்படும் உறவுகளிடத்தில் பொறுமையை கடைபிடிக்கவும் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகும் அலுவலக பணிகளை பகிராமல் மேற்கொள்வது நல்லது பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும் அசதி மறையும் நாள் அதிர்ச திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் நட்சத்திர வாரியாக மிருக சீரிஷம் விவேகத்துடன் செயல்படவும் திருவாதிரை செலவுகள் உண்டாகும் புனர்பூசம் கவனம் வேண்டும் கடகராசி அன்பர்களே இன்று குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் தோன்றி மறையும் தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும் உயர் அதிகாரிகளால் மனதில் குழப்பம் ஏற்படும் வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்க்கவும் வழக்கமான செயல்களிலும் கவனத்துடன் செயல்படவும் வியாபார பணிகளில் சில மந்தமான சூழல் உண்டாகும் சிக்கல் நிறைந்த நாள் அதிர்ச திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ நிறம் பச்சை நிறம் நட்சத்திர வாரியாக புனர்பூசம் சலசலப்புகள் மறையும் பூசம் குழப்பம் உண்டாகும் ஆயில்யம் மந்தமான நாள் சிம்ம ராசி அன்பர்களே இன்று சில முடிவுகளை தன்னம்பிக்கையுடன் எடுப்பீர்கள் தேவைக்கு உகந்த வரவுகள் கிடைக்கும் உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு உயரும் நண்பர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும் தொழில் ரீதியான இழுபறியான வரவுகள் கிடைக்கும் குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும் சகோதரிகள் மூலம் அனுகூலம் கிடைக்கும் வரவு நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம் நட்சத்திர வாரியாக மகம் வரவுகள் கிடைக்கும் பூரம் ஆதரவுகள் கிடைக்கும் உத்திரம் அனுகூலம் உண்டாகும் ராசி அன்பர்களே இன்று உங்கள் பேச்சுகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும் மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் பல நாள் நண்பர்களின் சந்திப்பு ஏற்படும் நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள் வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் சுகம் நிறைந்த நாள் அதிர்ச திசை தென்மேற்கு அதிர்ச எண் மூன்று அதிர்ச நிறம் சிவப்பு நிறம் நட்சத்திர வாரியாக உத்திரம் மதிப்புகள் அதிகரிக்கும் அஸ்தம் சந்திப்புகள் ஏற்படும் சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும் துலாம் ராசி அன்பர்களே இன்று பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள் எதிர்பாராத அலைச்சர்களால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும் கற்பனை துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது பூர்வீக சொத்துகள் வழியாக லாபம் கிடைக்கும் வியாபாரத்தில் சில மாற்றமான சூழல் உண்டாகும் தாமதம் விலகும் நாள் அதிர்ச திசை வடக்கு அதிர்ச எண் ஆறு அதிர்ச நிறம் வெள்ளை நிறம் நட்சத்திர வாரியாக சித்திரை சோர்வுகள் உண்டாகும் சுவாதி அனுசரித்து செல்லவும் விசாகம் மாற்றமான நாள் ராசி அன்பர்களே இன்று நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும் புதிய வேலை குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும் வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் சக ஊழியர்களின் மத்தியில் ஆதரவு மேம்படும் மகிழ்ச்சி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம் நட்சத்திர வாரியாக விசாகம் அலைச்சல் ஏற்படும் அனுஷம் அனுபவம் கிடைக்கும் கேட்டை ஆதரவு மேம்படும் தனுசு ராசி அன்பர்களே இன்று தொழில் சம்பந்தப்பட்ட நவீன கருவிகளை வாங்கும் முயற்சிகள் ஈடேறும் தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு பிறக்கும் வியாபாரத்தில் லாபம் மேம்படும் மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள் உயர் அதிகாரிகள் உங்கள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவார்கள் தடங்கள் விலகும் நாள் அதிர்ச திசை மேற்கு அதிர்ச எண் ஐந்து அதிர்ச நிறம் வெண் சாம்பல் நிறம் நட்சத்திர வாரியாக மூலம் முயற்சிகள் ஈடேறும் பூராடம் தீர்வுகள் பிறக்கும் உத்திராடம் புரிதல் ஏற்படும் மகர ராசி அன்பர்களே இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள் வாகனத்தை சீர் செய்வீர்கள் விலகி சென்ற உறவினர்கள் விரும்பி வருவார்கள் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும் வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பால் மனதில் புதிய பாதைகள் புலப்படும் நட்பு மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்ட நிறம் அடற்பச்சை நிறம் நட்சத்திர வாரியாக உத்ராடம் மகிழ்ச்சியான நாள் திருவோணம் ஆதாயம் உண்டாகும் அவிட்டம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் சக பணியாளர்களின் பணியையும் சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் அமையும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும் சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்கும் வியாபாரத்தில் மத்தியமான லாபம் கிடைக்கும் தன்னம்பிக்கை வேண்டிய நாள் அதிர்ச திசை மேற்கு அதிர்ச எண் எட்டு அதிர்ச நிறம் நீல நிறம் நட்சத்திரவாரியாக அவிட்டம் புரிதல் அதிகரிக்கும் சதயம் தாமதம் உண்டாகும் பூரட்டாதி லாபகரமான நாள் மீன ராசி அன்பர்களே இன்று குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும் ஜாமீன் செயல்களை தவிர்ப்பது நல்லது உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இரக்கம் உண்டாகும் உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும் பயணங்களில் அலைபேசியை தவிர்க்கவும் வியாபார முதலீடுகள் குறித்த எண்ணங்கள் மேம்படும் சக ஊழியர்களிடத்தில் பொறுமையை கடைபிடிக்கவும் திடீர் பயணங்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும் கவலை மறையும் நாள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு எண் நிறம் நிறம் வெளிர் நீல வாரியாக பூரட்டாதி அனுசரித்து செல்லவும் உத்திரட்டாதி பொறுமை வேண்டும் ரேவதி சோர்வுகள் ஏற்படும் பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க்கை பசுமையாகட்டும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்